Praise the Lord. நீதிமொழிகள் அதிகாரம் பதிமூன்று, இறைவார்த்தை பனிரெண்டு. நெடுநாள் எதிர்நோக்கியிருப்பது மனசோர்வை உண்டாக்கும், விரும்பியது கிடைப்பது சாகா வரத்தை பெறுவது போலாகும். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமுள்ளவரே, தயவுள்ளவரே, தாழ்மை உள்ளவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் சுவாமி. நல்லவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை பலப்படுத்தும் ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை புதுப்பிக்கும் ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் வாழ்வின் ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கிறோம். பிணி தீர்க்கும் அருள் கொடையே, உம்மை ஆராதிக்கிறோம். அறிவு நிறைந்த சொல்வளத்தை எங்களுக்கும் அருளும் ஆவியானவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. வாழ்வை அளிக்கும் தேவ ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கிறோம். வல்லமையும் ஆற்றலும் அருளும் ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எம்மில் செயல்படுகிற தூய ஆவியானவரை உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் நடக்க வேண்டிய நெறியை எமக்கு காட்டுகிறவரை உம்மை ஆராதிக்கிறோம். முடிவில்லா வாழ்வை தரும் ஆவியானவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே. கிருபையினால அப்பா, உங்க இரக்கத்தினால எங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு பொழுதும் எங்களை அருமையாய் நேர்த்தியாய் எங்களை நடத்தி வருகிறீரே. உங்கள் உங்கள் அன்புக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த இரவு பொழுதில் அப்பா எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகளெல்லாம் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் பலத்தால் இடைக்கட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாளில் கொடுத்த இறைவார்த்தையின் சிந்தனையின்படி ஆண்டவரே, நெடுநாள் எதிர்நோக்கி இருப்பது மன சோர்வை உண்டாக்கும், விரும்பியது கிடைப்பது சாகா வரத்தை போன்று பெறுவது போலாகும் என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா, நெடு நாட்களாய் வெகு நாட்களாய் ஐயா நாங்கள் எதிர்நோக்கிய காரியங்களெல்லாம் உம்முடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி அப்பா, எங்கள் குடும்பத்தில் ஆண்டவரே அப்பா பொருளாதார தேவைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, வெகு நாட்களாய் பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்க வேண்டுமே என்று சொல்லி ஆண்டவரே, நல்ல வருமானம் வேண்டுமே என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதோ பிள்ளைகளுக்கு திருமண காரியம் நடக்க வேண்டுமே அப்பா, வெகு நாட்களாய் பிள்ளைகள் காத்திருக்கிறார்களே, இதோ வயது போய்கொண்டே இருக்கிறதே என்று சொல்லி ஆண்டவரே கலக்கத்தோடு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளெல்லாம் உம்முடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. இதோ திருமணம் ஆகிய ஆண்டவரே குழந்தை வரம் வேண்டுமே என்று சொல்லி ஆண்டவரே வெகு நாட்களாய் காத்திருக்கிற பிள்ளைகளெல்லாம் உம்முடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி அப்பா, இதோ நீங்கள் இந்த சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே வெகு நாட்களாய் எதிர்நோக்கி இருப்பது மனசோர்வை உண்டாக்கும் என்று சொல்லி இந்த நாளப்பா சோர்வோடு கலக்கத்தோடு ஆண்டவரே வெகு நாட்கள் நாங்கள் காத்திருக்கிறோமே, நாங்கள் வேண்டிய காரியம் இன்னும் கிடைக்கவே இல்லையே என்று சொல்லி ஆண்டவரே, இதோ வருடத்துக்கு வருடத்துக்கு மேலே வருடம்தான் போய் கொண்டிருக்கிறது என்று சொல்லி ஆண்டவரே அப்பா, எந்தெந்த காரியத்துக்காக பிள்ளைகள் ஆண்டவரே காத்திருக்கிற பிள்ளைகளெல்லாம் உம்முடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி ஆண்டவரே அப்பா, விரும்பியது கிடைப்பது சாகா வரத்தை பெறுவது போலாகும் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா, விரும்பினது ஆண்டவரே விரைவில் கிடைக்க வேண்டும் சுவாமி. பிள்ளைகளுக்கு திருமண காரியம் நடக்க வேண்டும். பிள்ளைகள் படித்த படிப்புக்கு தகுந்த நல்ல ஒரு வேலை கிடைக்க வேண்டும். நல்ல வருமானம் கிடைக்க வேண்டும். நல்ல ஒரு குழந்தை பேறு கிடைக்க வேண்டும். உடல்ல பலவீனத்தோடு இருக்கிறேனே ஆண்டவரே அப்பா, வெகு நாட்களாக இந்த பலவீனம் என்னை தாக்கி கொண்டே இருக்கிறதே, நான் என்ன செய்வேன்? இதிலிருந்து நான் எப்பொழுது எங்களுக்கு விடுதலை கிடைக்கும், எப்பொழுது எனக்கு சுகம் கிடைக்கும் என்று வெகு நாட்களாய் ஆண்டவரே மனசோர்வோடு இருக்கிற பிள்ளைகளெல்லாம் உம்முடைய கரங்களிற்கு ஒப்புக் கொடுக்கிற சுவாமி அப்பா, அப்படி உம்முடைய பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாய் விளங்குன்னு சொன்னீங்களா ஆண்டவரே. பிள்ளைகள் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு தேவன்தாமே ஒரு விடுதலை தரும்படியாய், ஒரு சுகம் கிடைக்கும்படியாய் அவங்க வேண்டி விரும்பி கேட்கிற ஒவ்வொரு காரியங்களுக்கும் ஒவ்வொரு விண்ணப்பங்களுக்கும் தேவன்தாமே பதில் கொடுத்து ஆண்டவரே குடும்பத்தில் ஒரு நிறைவு காணப்பட வேண்டும். திருமண காரியங்கள் நடக்க வேண்டும். நல்ல ஒரு குழந்தை பேறு கிடைக்க வேண்டும். நல்ல ஒரு வேலை கிடைக்க வேண்டும். நல்ல உடலுக்கு நல்ல சுகம் கிடைக்க வேண்டும் அப்பா. இதோ நீதிமன்றத்தில் போராடி கொண்டிருக்க அப்பா வழக்குகள் வெற்றி பெற வேண்டும் அப்பா ஆண்டவரே. இன்னுமாய் பிள்ளைகள் பொருளாதாரத்தில் தங்கியிருக்கிற பிள்ளைகளுக்கு இதோ இந்த கடன் பிரச்சனை நீங்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா கலக்கத்தோடு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு என் தேவன் ஆண்டவரே அப்பா ஒரு நிறைவை தரும்படியாய் ஆண்டவரே விரும்பியது கிடைக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வெகு நாட்களாய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் தாமே இந்த நாளில் ஆண்டவரே ஒரு அற்புதம் செய்ய வேண்டும் ஆண்டவரே அப்பா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அதிகாலை எழுந்தும் போது அது ஒரு வெற்றியினால், ஒரு சந்தோஷத்தினால், ஒரு சமாதானத்தினால் அமைந்த ஆண்டவரே அப்பா பிள்ளைகள் அப்பா ஏ வேண்டி விரும்பி கேட்டு ஆண்டவரே வெகு நாட்களாய் காத்திருந்து ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபித்து கொண்டிருக்க பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீ நல்ல பதில் தந்து பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் பிள்ளைகள் சாட்சியுள்ள பிள்ளைகளாக இருக்கணும் ஆண்டவரே. என் தேவன் நான் என் தேவனிடத்தில் விண்ணப்பித்த அந்த விண்ணப்பத்திற்கு தேவன் தாமே பதில் கொடுத்தார், என் விண்ணப்பத்திற்கு செவி சாய்த்தார் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா பிள்ளைகள் சாட்சியான இருக்க நீங்கள் கிருபை செய்யுங்கப்பா. ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. குடும்பத்தின் தேவைகள் எல்லாவற்றையும் என் கடவுள் கிறிஸ்து இயேசு வழியாக தன் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் நிறைவு செய்வர் நிறை வார்த்தையின்படி ஆண்டவரே காத்திருக்க பிள்ளைகளுக்கு தேவன்தாமே அப்பா அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் லேசான உபத்திரவம் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே பிள்ளைகள் என்னென்ன தேவைகளுக்காக உம்மிடத்தில் கேட்கிறார்களோ எல்லாவற்றையும் நீ நிறைவாய் செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆஸ்வதிங்க. இந்த இரவு பொழுதில் அப்பா கர்த்தர் மேல் பாரத்தை வச்சுட்டேன், ஆண்டவர் எல்லாவற்றையும் நிறைவாய் செய்வார் என்று சொல்லி மன நிம்மதியுடன் நல்ல உறங்கி அதிகாலை எழுந்து உமக்கு நன்றி செலுத்த நீங்கள் கிருபை செய்யுங்க. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலத்தால் இடை கட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.